வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம செயல் திட்டத்தை பற்றி பார்க்க போகிறதில்ல, ஹேஷ்டேக்கை பற்றி பார்க்க போகிறோம். நம்மவர் டாக்டர் Kamalhaasan பார்த்து இவர் ட்விட்டர் அரசியல் பண்ணுறாரு, இவருக்கு அரசியலில் என்ன தெரியும், அனுபவம் இருக்கா, அப்படி அப்படியான்னு கேட்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து சீரமைப்போம்_தமிழகத்தை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோ இல்லை தலை நிமிரட்டும் தமிழகம் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கோ புரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இது தமிழ் ஹேஷ்டேக். இதெல்லாமே சீரமைப்போம்_தமிழகத்தை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது ஒரு தமிழகம் முழுக்க ஒரு புரட்டி போடணும், இப்போ இருக்கிற மெஸ்ஸப்ப அத்தனையும் சரி பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய வேலை. இன்னொரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா தலை நிமிரட்டும் தமிழகம். இது கண்டிப்பாக புரிய வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து டேபிள் கடியை குனிஞ்சு குனிஞ்சு போய் நம்ம ஆட்சி பிடிச்சவங்க. அது நம்மளே நிமிரல அப்படிங்கும்போது தமிழகத்தை தலை நிமிரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அது புரியாது அவங்களுக்கு. தமிழர்களுடைய வீரம், ஈரம், மானம், மரியாதை எல்லாம் நிறைய சிதைக்கப்பட்டுருச்சுங்க. இதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக தான் தலை நிமிரட்டும் தமிழகம் அப்படின்னாரு. அதாவது ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு சுய மரியாதை இருக்குங்க. அது கூட இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. கையை ஏந்தி ஓட்டுக்கு காசு கேட்க வச்ச வச்சு பிச்சை எடுக்க வைக்கிறாங்க நம்மளை. இலவசத்தை கொடுத்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி மதுபானத்தை கொடுத்து சுய நினைவை இழந்து தெருவில் மரியாதை இல்லாமல் பேசிட்டு சண்டை போட்டுட்டு கீழே விழுந்து கிடந்து அந்த மாதிரி ரொம்ப வந்து நம்மளுடைய மான மரியாதை எல்லாத்தையுமே சிதைச்சிட்டாங்க. அதுக்காக தான் தலை நிமிரட்டும் தமிழகம் அப்படின்னு அவர் புறப்பட்டிருக்காரு.
சீரமைப்போம்_தமிழகத்தை, தலை நிமிரட்டும் தமிழகம்.
டார்ச்லைட் சின்னத்தில் வாக்களித்தால் நாளை நமதே.